முன்னெல்லாம் தீபாவளினா கொண்டாட்டம் தான் ஞாபகத்துல வரும். ஆனா இப்போ தீபாவளினா கந்த சஷ்டி தான் ஞாபகத்துல வருது. ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல அசைவம் சமைக்க கூடாது, சாப்பிடவும் கூடாது. விரதம் இருக்கிறவங்க காலணி அணியக்கூடாது, புகை மது இதெல்லாம் எடுக்க கூடாது, பகல்ல தூங்கக்கூடாது, வெளியில கடைகள்ல இருந்து எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாது. இந்த ஆறு நாட்களும் தாம்பத்திய உறவுல கண்டிப்பா இருக்கக்கூடாது. மாதவிலக்கு இருக்கிறவங்க பூஜை அறைக்கு போகாம வீட்டுல இருக்கிறவங்கள தீபம் ஏத்த சொல்லி விரதம் மட்டும் இருக்கலாம். ஆறு நாட்களும் கண்டிப்பா தலைக்கு குளிக்கணும். கலசம் வைக்காமலும் காப்பு கட்டாமலும் முருகனுடைய படம் மட்டும் வச்சு கந்த சஷ்டி விரதத்தை தாராளமா இருக்கலாம். சிவப்பு, பச்சை, மஞ்சள் இந்த மாதிரி ஆடைகளை உடுத்துறது நல்லது. வீட்டு வீட்டுக்கெல்லாம் போக கூடாது. காலையில வச்ச நைவேத்தியத்தை மாலை நேர பூஜைக்கு அப்படியே விடக்கூடாது. புதுசா வேற ஒண்ணுதான் செஞ்சு வைக்கணும். வீட்டிலோ கோவில்லயோ சூரசம்ஹாரம் பார்த்தவங்க சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே தலைக்கு கண்டிப்பா குளிக்கணும். ஏழாம் நாள் திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சஷ்டி விரதத்தை பூர்த்தி செய்யணும். எந்த விரதம் இருந்தாலும் கண்டிப்பா தண்ணீர் வந்து அதிகமான முறையில குடிக்கணும். தண்ணீர் குடிக்காம மட்டும் இருக்கவே கூடாது. தண்ணீர் குடிக்காம விரதம் இருக்கக்கூடாது.